இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பொங்கல் பரிசை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொங்கல் பரிசுக்காக வந்து இந்த வருஷம் கவர்மெண்ட் வந்து காசு கொடுக்குறாங்க. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பணமும் கிடைக்கல. ஆனால் வந்து பரிசு பொருட்கள் மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா தொகை கொடுக்குறாங்க. அதை பற்றி நிறைய விவாதங்கள் வந்து கொண்டு இருக்குது. அந்த தகவலை தான் பார்க்குறோம். முதல் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா கொடுக்கலாமா ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு வந்திருக்கு. அதில் வந்து பார்க்கும்போது ஏடிஎம்கேலாம் வந்து 5000 ரூபா கொடுங்க, நீங்கள் 5000 ரூபா கூட கொடுக்க மாட்டீங்களாங்கிற மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சரும் வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மீட்டிங்லாம் போட்டு அமைச்சர்களோடலாம் பேசி முடிவெடுக்கும் போது 5000 ரூபாலாம் கொடுக்க முடியாது, ஏன்னா 5000 ரூபா வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. 5000 ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற நிறைய ஸ்கீம் வந்திருக்கு. ஒன்று வந்து ஏற்கனவே மகளிர் உதவித்தொகை மாதம் 1000 ரூபா போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலேயாவே வந்து போட்டுட்டு இருக்காங்க. அது போக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுல விடுபட்டவங்களுக்குன்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு முகாம் போட்டு அவங்களுக்கு மறுபடியும் வந்து மகளிர் தொகையை வந்து இந்த டிசம்பர் மாசத்துல இருந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூணாவது கட்டமாக டிசம்பர் மாசத்திலேயே முகாம்களை கொண்டு வந்து அது மூலமா ஜனவரியிலிருந்து இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் கொடுக்க போறாங்க. அப்போ முதல் கட்டமா கொடுத்தப்ப வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு, சொந்த வீடு இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயம் இருந்துச்சு. அந்த மாதிரி இப்ப ரெண்டாவதா மூணாவதா வந்து பார்க்கும்போது நிறைய வந்து தளர்த்தி இருக்காங்க. சொந்த வீடு இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரிலாம் வந்து வந்திருக்குது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பெண்களுக்கு மறுபடியும் மகளிர் உதவி தொகையை வந்து அந்த உரிமை தொகையை என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய பேர் வாங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கறனால அந்த தொகை மாசம் மாசம் போயிட்டு இருக்கிறனாலேயே வந்து பட்ஜெட்டை வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கறனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா 5000 ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முதல் கட்டமா வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பேசினாங்கன்னா இப்ப அப்ப அதை எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்ப மறுபடியும் வந்து ஒரு 2 டாக் போயிட்டு இருக்கு. ஒண்ணு வந்து என்ன சொல்றாங்கன்னா 3000 ரூபாய் கொடுக்கலாம், 3000 ரூபாங்கிறது வந்து கொடுக்க முடியும். அது போக வந்து அந்த பொங்கல் பரிசு பொருட்கள் வந்து எப்பயுமே கொடுப்பாங்க, ஒரு 11 பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. அந்த பரிசு பொருட்களை கொடுக்கலாம். ஏன்னா அந்த பரிசு பொருட்களுடைய விலையும் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால வந்து அதை முழுசா கொடுக்கலாங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க பேசியிருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கருத்து வந்திருக்குது. அதாவது 3000 ரூபாய் காசை கொடுத்து அது போக பரிசு பொருட்களை கொடுக்கறதுக்கு பதில் பரிசு பொருட்களை கொடுக்காம பணமா வந்து 4000 ரூபாய் கொடுத்துடலாமா அப்படிங்கக்கூடிய இன்னொரு பேச்சும் போயிட்டு இருக்கு. ஏன் வந்து இந்த தடவை இப்படி வந்து பேசுறாங்கன்னு பார்க்கும்போது இந்த தடவை வந்து ரொம்பவே காம்படிஷன் ஜாஸ்தியா இருக்குது. தேர்தல் நெருங்கிருச்சு, இந்த ஆண்டு தான் தேர்தல் வரப்போகுது. அதாவது வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச கையோடவும் அதே மாதிரி தேர்தல் வரும்போதும் இந்த மாதிரி வந்து பொங்கல் பரிசு எப்பயுமே அதிகமாக கிடைக்கும். நீங்க கவனிச்சு பார்த்தாவே தெரியும், கரெக்டா தேர்தல் முடிஞ்ச கையோடவும் தேர்தல் வரப்போகும்போதும் இந்த மாதிரியான வேலைகளை வந்து எப்பயுமே செய்வாங்க. அதாவது ஓட்டுக்கு வந்து காசு கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது. அது சமயத்துல வந்து தனித்தனியாக கொடுக்கறத விட இந்த மாதிரி கொடுக்கும்போது எல்லாருக்குமே போய் சேரும், யாருக்குமே வந்து மிஸ் ஆகாது. கரெக்டாக அந்த ரேஷன் கார்டை வச்சு கொடுக்கும்போது அது கடைசி சமயத்துல கொடுக்கும்போது அது ஒரு நினைப்பா இருக்கும், இவங்க இவ்வளோ செஞ்சிருக்காங்க அப்படின்னு இருக்கும். அது வந்து ஓட்டா மாறும். அதனாலதான் வந்து என்ன பண்றாங்கன்னா இப்படி கொடுக்குறாங்க. அதுலயும் இந்த காசு அதிகமா பெண்களுக்கு தான் போகும். இந்த மாதிரி ஓட்டர் கார்டுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா அதிகமாக வந்து பெண்கள் கைக்கு போகும். அப்படிங்கறனால எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி பொங்கல் வரனால அதுக்கு கொடுத்துடலாங்கிறதான் இவங்களுடைய பிளானு. அதுலயும் வந்து பார்க்கும்போது இந்த தடவை வந்து ஏடிஎம்கேவா, டிஎம்கேவா, டிவிகேவான்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு அனுமானங்கள் இருக்கு. ஏன்னா வந்து போன தடவை இப்போ டிஎம்கே ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுவாக எப்பயுமே வந்து மாற்றி மாற்றி ஆட்சி செய்வாங்க. டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ மாற்றி மாற்றி ஆட்சி செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே புதுசாக வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரிலாம் வந்து தெரிஞ்சிட்டு இருக்குது. பத்தாவதுக்கு இந்த கரூர் விஷயம் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனால இந்த தடவை வந்து கொஞ்சம் காம்படிஷன் வந்து டஃப்பாக தான் இருக்கும். ஓட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் வந்திருந்தாங்க. அவங்க வந்தப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு பிரிஞ்சிச்சு. கண்டிப்பாக அவங்க வந்து ஓரளவுக்கு வந்து பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க வந்து பார்த்தா இப்போ டிவிக்கே வராங்கன்னா இவங்களும் டெஃபினட்டாக வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாங்குவாங்க. அப்படிங்கும்போது ஓட்டு கண்டிப்பாக பிரிஞ்சு போகுங்கிறனால அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பொங்கல் பரிசை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம். கரெக்டாக எலெக்ஷன் வரக்கூடிய சமயமாக இருக்குது. இன்னும் 2-3 மாதத்துல எலெக்ஷன் வந்துடும்னா இப்போ நம்ம எதை கொடுத்தாலும் அது ஒரு நின்று பேசுங்கிறனால வந்து டிஎம்கே வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று பெருசாக கொடுக்கணும்னு தான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. 5000 ரூபா அப்படிங்கிறது வந்து முடியாதுன்னு சொல்லியிருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து 3000 ரூபா கொடுத்துட்டு பொருட்கள் கொடுக்கலாமா இல்லை 4000 ரூபாவா கொடுத்துடலாமா பொருட்கள் இல்லாமல் அப்படிங்கக்கூடிய பேச்சும் வந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் இது இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த லேப்டாப் மடிக்கணினி கொடுக்கக்கூடிய திட்டத்தை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க ஜனவரியில. அதாவது வந்து இந்த ஸ்கூல் முடிச்சவங்களுக்கு காலேஜ் முடிச்சவங்களுக்குன்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய ஸ்கீம்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் இப்போ என்ன பண்றாங்க, இப்போ கரெக்டாக எலெக்ஷன் வரனால நம்ம டைரக்டா இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செஞ்சுட்டு இதை நம்ம கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஐடியால மடிக்கணினி கொடுக்குறாங்க. அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து மானியத்துல வந்து ஸ்கூட்டர்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கிடைச்சிருக்குமா இருக்கும். நம்மளால வந்து அப்ரோச்சே பண்ண முடியல அந்த சமயத்துல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ் ஸ்கூட்டர் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லி அப்படி இருக்கிறவங்களுக்கு பாதி விலையில வந்து வாங்கிக்கலாம். அதாவது புது ஸ்கூட்டர் தான், ஆனா வந்து பாதி காசு நம்ம கட்டி வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவசர அவசரமா நிறைய வந்து விஷயங்களே செய்யறாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி இருந்துச்சானா ஆல்ரெடி இருந்துச்சு சொல்லியிருந்தாங்க, ஆனா அப்ப செய்யல. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா செய்யறாங்க. அப்ப இதெல்லாம் செய்யும் போது வந்து பொங்கல் பரிசு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைக்க வேண்டிய தேவை இருக்குதுங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் முடிவா என்ன சொல்ல போறாங்கன்ட்டு. பார்க்க போனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு 3000 ரூபாய் கொடுக்குற மாதிரியும் பரிசு பொருட்கள் வர்ற மாதிரியும் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதை பத்தி மேலதிகமான அப்டேட்டுகள் வந்தா உங்கள்கிட்ட நம்ம சொல்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.